கொஞ்சம் கொஞ்சமாக முத்துவுக்கு ஏற்கனவே இருந்த சந்தேகம் இப்போ ரொம்ப அதிகமாயிட்டே போகுது ரோகிணி மேலே. அதுவும் வந்து ரோகிணி தான் சிட்டி கிட்டக்க இந்த இவருடைய வீடியோவே வந்து கொடுத்துருப்பாங்க, சத்யா திருடின வீடியோ கொடுத்துருப்பாங்க அப்படிங்கிறது இவருக்கு தோணவே ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் வந்து அதை கன்ஃபார்ம் பண்ணிக்காமல் நம்மளாக வந்து எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது, எதுவும் பேசக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டார். ஸோ இப்போ இதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ ஏற்கனவே இந்த 30 லட்ச ரூபா பண விவகாரத்தில் இதை வந்து எப்படியாச்சும் அந்த 30 லட்சத்தை திருப்பி மீட்டு அவங்க அப்பா கிட்ட கொடுக்கணும். ஏன்னா வந்து அந்த பிஸ்னஸ் நடத்துறதுக்கே அந்த 30 லட்ச ரூபா தேவைப்ப. ஆனால் இப்போ ரோஹிணியை பொறுத்த வரைக்கும் 30 லட்சத்தை எங்கப்பா கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாதான் அந்த கம்பெனி திருப்பி மனோஜ் கிட்ட வரும். அந்த டீலர்ஷிப் போனாலும் முன்னாடி இருந்த மாதிரி அட்லீஸ்ட் ஷோரூம் ஆச்சு வந்து மொத்தமாக மனோஜ் கையில் இருக்கும் அப்படின்னு அவங்க ஒரு முடிவு பண்ணுறாங்க. இந்த ரெண்டு கணக்கில் வந்து இவங்க யாரை யூஸ் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரே ரவுடி யார் அப்படின்னா வந்து இன்னைக்கு ரவுடியே இல்லை அப்படின்னு மனோஜ் கிட்ட சொன்னால் அந்த சிட்டி தான். ஸோ சிட்டி கிட்ட போயிட்டு நான் வந்து அந்த கோயிலேருந்து அந்த வீடியோவை எடுத்து அந்த ஆளை கண்டுபிடிச்சிட்டு நீயே போய் அந்த ஆளை மட்டும் கண்டுபிடிச்சிரு, அந்த ஆளை கண்டுபிடிச்சிட்டா ஏற்காடில் தான் இருக்காராமா, கண்டுபிடிச்சதுக்கு பிறகு பணத்தெல்லாம் மொத்தமாக வாங்கிட்டா அதுலேருந்து உனக்கு ஒரு கட்டை கொடுத்துட்றேன், அதாவது 10% 3 லட்ச ரூபாய் நீ எடுத்துக்கோ, 27 லட்சத்தை வந்து என்கிட்ட கொடுத்துரு, நான் இந்த 27 லட்சத்தை எங்கள் அப்பா கொடுத்தாருன்னு சொல்லிடுறேன். அந்த ஆளை வந்து பிடிச்சா வந்து அதை நீ தான் வாங்கினா வந்து நான் யாரும் நீ யாரும் அவங்களுக்குலாம் தெரியாது அப்படின்னு வந்து ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க. ஆனால் அதே சமயத்தில் முத்து அங்கே ரீச் ஆகி சிட்டிக்கிட்ட இருந்து பணத்தை கடத்தில் வந்து சேர விடாமல் பிடிச்சி அதே சமயத்தில் சிட்டி இந்த விவகாரம் தெரிஞ்சு இங்கே வந்திருக்காருன்னா அது ரோகிணியால் தான். அப்போ ரோகிணிக்கும் சிட்டிக்கும் இருக்கிறது வெறும் கடன் கொடுக்கல் வாங்கல் மட்டும் இல்லை, அதை தாண்டி நிறைய விஷயங்கள் அவங்க பேசுகிறாங்க, அவங்களுக்குள்ள வந்து சதி திட்டங்கள்லாம் வந்து திட்டமிடுறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சு எல்லாரும் முன்னாடியும் இதை போட்டு உடச்சி 30 லட்ச ரூபா பணத்தை அண்ணாமலைகிட்ட கொடுக்கறத மட்டும் இல்லாமல் சத்யா விவகாரத்தில் அதை வீடியோ லீக் ஆகி அவ்வளோ பெரிய பிரச்சனையானதுக்கான முக்கியமான காரணம் இது மட்டும் இல்லாமல் வந்து எல்லா விஷயங்களையும் வந்து கடன் வாங்குறதுன்னு சொல்லிட்டு 2-3 தடவை கடன் வாங்கி சிட்டிக்கிட்ட போய் என் ஃபோனை திருடி கொண்டு போய் கொடுத்தது அப்படி இது எல்லாமே பண்ணது இவங்க தான் அப்படிங்கிறத காமிக்க போறாருன்னு தான் தோணுது. அதுக்கான ஒரு பெரிய இன்னொரு ப்ரூஃப் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த செருப்பு தைக்கிற தாத்தா பாட்டி கிட்டக்க தான் வந்து வித்யா ஃபோனை விட்டாங்க. இப்போ வித்யாவை கண்டுபிடிக்கிறது ப்ளஸ் வித்யாவுக்கு வேறு புதுசாக ஒரு காதல் கதை வேறு வந்திருக்குல்ல, அந்த ஒரு ஆள் மூலமாகவோ இல்லை வந்து திருப்பி முத்துவும் பார்க்கும்பொழுது இந்த பொண்ணு தான்ப்பா ஃபோனை விட்டுருச்சுன்னு கொடுக்க அது முத்துவோட ஃபோனாக இருக்க அப்புறம் நடக்கக்கூடிய பிரச்சனைகளில் கடைசியில் வந்து வித்யாவை போட்டு 4 இதுக்கு கேட்டதுக்கப்புறமா அவங்க ஒத்துக்கிறாங்களோ இல்லை வித்யாட்ட இருக்குது அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காகவே வந்து அதை பண்ணது வந்து ரோகிணி தான் அப்படிங்கிறத மாட்டிக்க போகிறாங்களா, இல்லை ரோகிணி கடைசி நிமிஷத்தில் வித்யாவை கோத்து விட்டு தப்பிக்க போகிறாங்களாங்கிறத பார்க்கலாம். நீங்கள் நினைக்கிறீங்க?